Cheval Channel நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சேவலின் தாழ்மையான வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் உதகமண்டலம் என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தின் தலைநகர் ஊட்டியில் இருக்கக்கூடிய Wenlock Down ninth mile shooting ஸ்பாட்டில் எடுத்த படங்கள் தாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஊட்டியில் இருக்கக்கூடிய இந்த Wenlock Down ninth mile shooting ஸ்பாட்டுக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியிலிருந்து கூடலூர் போகக்கூடிய வழியில் ஒரு பதினைந்தாவது கிலோமீட்டரில் இந்த Wenlock Down ninth mile shooting point அமைந்துள்ளது. ஊட்டியில் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு எதனால் Wenlock Down ninth mile shooting பாயிண்ட்டுன்னு பெயர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊட்டியில் வாழக்கூடிய பழங்குடி மக்களான தோடாசீன மக்கள் இந்த பக்கத்தில் அந்த காலத்துலலாம் மயிலை வச்சு தான் அளப்பாங்களாம். கிலோமீட்டர்லாம் தெரியாது அவங்களுக்கு. ஒரு மைல் ரெண்டு மைல் அப்படி தான் சொல்லுவாங்களாம். ஊட்டி நகரத்திலிருந்து இந்த ஷூட்டிங் பாயிண்ட் இருக்கிற இடம் ஒம்பது மைல், அதனால தான் நைன்த்து மைல்னு வச்சுருக்காங்க. ஊட்டியில் அதிக அளவில் வாழக்கூடிய பழங்குடி மக்களான தோடாசீன மக்கள் இந்த இடத்த ஷூட்டிங் மேடுன்னு தான் சொல்லுவாங்களாம். ஷூட்டிங் எடுக்கக்கூடிய மேடுன்னு தான் ரொம்ப ஆண்டுகளாக அழைச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஷூட்டிங் மேடை ஒரு அடையாளமாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. எல்லா மொழி படங்களும் இங்கே எடுத்திருக்காங்க. ஆனால் எல்லா மொழி படங்கள்லேயுமே பாடல் காட்சிகள் தான் இங்கே அதிகமாக எடுக்கிறாங்க. ஏன்னா இந்த Wenlock Down ninth mile shooting பாயிண்ட்டோட அமைப்பு பாடல் காட்சிகள் எடுப்பதற்கு ஒரு நல்ல இடம், அருமையான இடம். இந்த Wenlock Down ninth mile shooting பாயிண்டில் ஒரு ஆளுக்கு இருபது ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. இந்த கொஞ்சம் மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். நடக்க முடியாதவங்களுக்கு இங்கே பேட்ரி காரும் வச்சுருக்காங்க. பேட்ரி காரு போகிறதுக்கு தனி வழி வச்சுருக்காங்க. இந்த Wenlock Down ninth mile shooting point shooting spot மட்டும் இல்லைங்க, ஒரு சூப்பரான டூரிஸ்ட் ஸ்பாட்டும் கூட. இங்கே ஊட்டியில் இருக்கிறதுலையே அட்ராக்ஷனான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு இந்த Wenlock Down ninth mile shooting point தான். இது இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஊட்டிக்கு வந்தவங்க கண்டிப்பாக இந்த Wenlock Down ninth mile shooting ஸ்பாட்டுக்கு வராமல் போக மாட்டாங்க. இங்கே நிறைய சூப்பர் டூப்பர் ஹிந்தி படங்கள்லாம் படமாக்கியிருக்காங்க.
சல்மான் கான், அமீர் கான் படங்கள்லாம் இங்கே எடுத்திருக்காங்க. மலைகளின் இளவரசி ஊட்டியில் அமைந்துள்ள இந்த நைன்த் மைல் ஷூட்டிங் ஸ்பாட் மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பெரிய மலைத்தொடர். இங்கே படப்பிடிப்புக்கு வரக்கூடிய படப்பிடிப்பு குழுவினர்கள் அரசுக்கிட்ட இந்த நைன்த்து மைல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் படப்பிடிப்பு நடத்த அனுமதி பெற்றுட்டு இந்த மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதுமே இப்போ இங்கே சுற்றுலா வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த மேடு, இந்த மலைன்னு சொல்கிறோம்ல, அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு அப்படியே வந்துடுவாங்க, வெளியே வந்துடுவாங்க. ரொம்ப உள்ளெல்லாம் இறங்கி போக மாட்டாங்க. இங்கே இந்த இது உள்ளே இறங்கி அங்கெல்லாம் ரொம்ப அடுத்த மலை அடுத்த மலைக்கெல்லாம் போகலாம், வழி இருக்குது. ஆனால் சுற்றுலா பயணிகள் ரொம்ப போக மாட்டாங்க. இந்த மேட்டில் நின்று அப்படியே இந்த முழு மேற்கு தொடர்ச்சி மலையோடைய முழு அழகையும் ரசித்து பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா இங்கே நிறைய அதிக காட்டு மிருகங்கள் நடமாடுற பகுதி இந்த நைன்த்து மைல் ஷூட்டிங் ஸ்பாட்டில். ரொம்ப இங்கே சுற்றுலா பயணிகள் நிறைய இருக்காங்க. மிருகங்கள் இங்கே இந்த இடத்துக்கு மட்டும் வராது, உள்ளே இறங்கி போனால் அங்கெல்லாம் நிறைய காட்டு மிருகங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போதான் இது ஒரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டாட்டு விளங்குது. நம்ம இந்தியாவோட சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துலலாம் ஊட்டியில் வாழ்ந்த ஆங்கிலேயர்கள் இந்த ஊட்டியில் இருக்கக்கூடிய தோடாசீன மக்களை பெரும்பான்மையாக அழைச்சிக்கிட்டு ஆங்கிலேயர்கள் இந்த நைன்த் மைல் ஷூட்டிங் பாயிண்ட்டுக்கு வேட்டையாட வருவாங்களாம். விலங்குகளை வேட்டையாடுற இடமா தான் இந்த நைன்த் மைல் ஷூட்டிங் பாயிண்ட்டு அந்த காலத்தில் இருந்திருக்கு. இது ஒரு வேட்டை காடாக இருந்திருக்கு அந்த காலத்தில். இங்கே நிறைய விலங்கினங்கள் வந்து குவிஞ்சி வருமா, நிறைய மான்கள் இங்கே வருமா. இந்த மான்களை வேட்டையாட வருவாங்களாம் இந்த இடத்துக்கு ஆங்கிலேயர்கள். இப்போவும் இங்கே வரக்கூடிய படப்பிடிப்பு குழுவினருக்கு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் பாதுகாப்பு கொடுப்பாங்க. எந்த விலங்கினமும் வந்து தாக்காத அளவுக்கு அவங்க பார்த்துக்குவாங்க. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கள் பாதுகாப்பு கொடுக்கறதுனால இங்கே வரக்கூடிய படப்பிடிப்பு குழுவினர்கள் இங்கே உள்ள எல்லாம் போய் இறங்கி போய் படமாக்குவாங்க. எல்லா இடத்துலையும் போய் அவங்களுக்கு எந்த காட்சிக்கு எப்படி தேவை அந்த லொக்கேஷனை கரெக்டாக பார்த்துட்டு உள்ளவரெல்லாம் போவாங்க. இந்த மலை உள்ளெல்லாம் போய் இறங்கி படமாக்குவாங்க. இந்த ninth mile shooting spot Nilgiri மாவட்டத்துடைய சுற்றுலாத்துறை கைவசம் இருக்குது. இங்கே படப்பிடிப்பு நடத்த வரக்கூடிய படப்பிடிப்பு குழுவினர்கள் நீலகிரி மாவட்ட சுற்றுலாத்துறைக்கு ஒரு அமௌண்ட்டு செட்டில் பண்ணிடுவாங்க. இந்த நைன்த் மைல் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பக்கத்திலேயே சிக்ஸ்த் மைல் ஷூட்டிங் பாயிண்ட்டும் இருக்குது. இனி நாம் இந்த நைன்த் மைல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னென்ன படங்கள் எடுத்திருக்காங்க என்பது பற்றி பார்க்கலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஸ்ரீதேவி, பிரபு, ராதா இணைந்து நடித்த சந்திப்பு திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் வார்த்தை நானடி கண்ணம்மா.
வார்த்தை நானடி கண்ணம்மா, வர்ணமெட்டு நீதான்
இதே பாடல் காட்சிதான்.
செல்லம்மா. வார்த்தை நானடி கண்ணம்மா.
சிவா மோகினி இணைந்து நடித்த ஈரமான ரோஜாவே திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் ஹோ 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 காலை குயில்களே கவிதை பாடுதே. இதே பாடல் காட்சிதான்.
கண்ணில் காணும் யாவும்.
பார்த்திபன் குஷ்பு இணைந்து நடித்த தாலாட்டு பாடவா திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் அம்மம்மம்மா பொன்மாலை தென்றல்.
அம்மம்மா பொன்மாலை தென்றல் ஆடாத
இதே பாடல் காட்சிதான்.
பாடாத ராகமே காதோரம் கேட்குமே.
இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் மோகன் ரேவதி நடித்த மௌன ராகம் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா புரியாத ஆனந்தம்.
சின்ன சின்ன வண்ணக் குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
இதே பாடல் காட்சிதான்.
புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம்.
சரத்குமார் குஷ்பு மீனா இணைந்து நடித்த நாட்டாமை திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் கொட்டப்பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும்.
கொட்டா பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும்.
இதே பாடல் காட்சிதான்.
மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும்.
இதே பாடல் காட்சிதான்.
கொட்டா பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும்.
இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கத்தில் அரவிந்த் சாமி மனிஷா கொய்ராலா இணைந்து நடித்த பம்பாய் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் குச்சி குச்சி ராக்கம்மா.
குச்சி ரக்கம்மா பொண்ணு வேணும், ஏ கூட சளி ரக்கம்மா பொண்ணு வேணும். சதிச
இதே பாடல் காட்சிதான்.
குச்சி குச்சி ரக்கம்மா வரமாட்ட, நீ கொஞ்சம் பேச பொண்ணு ஒண்ணு தரமாட்ட. சாதி
இதே பாடல் காட்சிதான்.
குச்சி குச்சி ரக்கம்மா வரமாட்ட, நீ கொஞ்சம் பேச பொண்ணு ஒண்ணு தரமாட்ட.
இதே பாடல் காட்சிதான்.
சமக்கோழி குவையில.
குச்சி குச்சி ரக்கம்மா.
அஜித் சிம்ரன் இணைந்து நடித்த வாலி திரைப்படத்தில் வரக்கூடிய நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டி வை பாடல் இந்த நைன்த் மைல் ஷூட்டிங் பாயிண்டில் தான் படமாக்குனாங்க.
நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டி வை, மேகம் கொண்டு வா மெத்தை கொண்டு வை.
நிலவை
இதே பாடல் காட்சி தான்.
பிடித்தேன் கட்டிலில் கட்டினேன், மேகம் பிடித்தேன் மெத்தை விரித்தேன்.
காயும் சூரியனை.
பிரபு குஷ்பு இணைந்து நடித்த பாண்டித்துரை திரைப்படத்தில் வரக்கூடிய மல்லியே சின்ன முல்லையே பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
மல்லியே சின்ன முல்லையே எந்த மறி கொழுந்தே,
இதே பாடல் காட்சி தான்.
அல்லியே வல்லியே எந்த அருமா.
கார்த்திக் நக்மா இணைந்து நடித்த பிஸ்தா திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் கண்களிலே ஒரு காதல் நிலா பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
கண்களிலே ஒரு காதல் நிலா வந்தது
இதே பாடல் காட்சி தான்.
வந்தது வீதி உலா. கண்களிலே ஒரு காதல்.
இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் இயக்கத்தில் முகேஷ், குஷ்பு, வினீத், யுவராணி இணைந்து நடித்த ஜாதி மல்லி திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் கம்பன் எங்கு போனான் பாடல் இங்கே தான் எடுத்தாங்க.
கம்பன் எங்கு போனான் செல்லி எந்த நான் நம்ம.
இதே பாடல் காட்சி தான்.
லைலா கெட்டு போனாள், மஜ்னு கெட்டு போனான், நம்ம.
பிரபு நக்மா இணைந்து நடித்த பெரிய தம்பி திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் தாஜ் மகாலே பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
தாஜ்மஹாலே நீ தாவி தாவி எந்த வாசல்
இதே பாடல் காட்சி தான்.
வந்தது என்ன தங்க நீலாவே.
லிவிங்ஸ்டன் கௌசல்யா இணைந்து நடித்த சொல்லாமலே திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் சொல்லாதே சொல்ல சொல்லாதே பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
சொல்லாதே சொல்ல சொல்லாதே தள்ளாதே தள்ளி
இதே பாடல் காட்சி தான்.
செல்லாதே உன்ன நான் பாட.
கார்த்திக் ரம்பா இணைந்து நடித்த உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் சிட்டு சிட்டு குருவிக்கு கூடு இருக்கு பாடல் இந்த நைன்த் மைல் ஷூட்டிங் பாயிண்ட்லேயும் படமாக்கியிருப்பாங்க.
சிட்டுக்குருவிக்கு கூடு எதுக்கு? அது தொட்டு தொட்டு சொந்தம் கொள்ள வானம் இருக்கு. இந்த சொந்தங்களை
இதே பாடல் காட்சி தான்.
சிட்டு சிட்டு குருவிக்கு கூடு எதுக்கு? அன்பு சொந்தங்களை சொல்லி சொல்லி உள்ளம் தினம்
இதே பாடல் காட்சி தான்.
வானம் இருக்கு. இந்த சொந்தங்களை சொல்லி சொல்லி உள்ளம் தினம் பாடுதம்மா சும்மா.
ஸ்ரீகாந்த் த்ரிஷா இணைந்து நடித்த மனசெல்லாம் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் இளைய நதி இனிய நதி பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
இளைய நதி இனிய நதி இதயம் இரண்டில் புதிய ஜதி நினைத்த
இதே பாடல் காட்சி தான்.
இடம் இளைய நதி இனிய நதி இதயம் இரண்டில் புதிய ஜதி.
இவளொருத்தி.
சூர்யா ஜோதிகா ரகுவரன் இணைந்து நடித்த பூவெல்லாம் கேட்டுப்பார் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் சுடிதார் அணிந்து வந்த சொர்க்கமே பாடல் இங்கே தான் எடுத்தாங்க.
சுடிதார் அணிந்து வந்த ஸ்வர்க்கமே, என் மீது காதல் வந்தது.
இதே பாடல் காட்சிதான்.
விழிகள் பார்த்து கொஞ்சம் வந்தது, விரல் சேர்த்து கொஞ்சம் வந்தது.
கமல்ஹாசன், ஜோதிகா, தேவயானி, ஜெயராம் இணைந்து நடித்த தெனாலி திரைப்படத்தில் வரக்கூடிய ஆலங்கட்டி மழை தாலாட்ட வந்தாச்சா பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
ஆலங்கட்டி மழை தாலாட்ட வந்தாச்சு தூவி.
இதே பாடல் காட்சி தான்.
ஆலங்கட்டி மழை தாலாட்ட வந்தாச்சு தூவிட்ட மனசு.
விக்ரம், லைலா இணைந்து நடித்த தில் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா.
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா.
இதே பாடல் காட்சி தான்.
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா.
கேப்டன் விஜயகாந்த், ராம்கி, நிரோசா இணைந்து நடித்த செந்தூர பூவே திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் சின்ன கண்ணன் தோட்டத்து பூவாக பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
சின்ன கண்ணன் தோட்டத்து பூவாக ஒரு தேவதை வந்தது நீராட.
இதே பாடல் காட்சி தான்.
சின்ன கண்ணன் தோட்டத்து பூவாக ஒரு தேவதை வந்தது நீராட.
விஷால், ஹன்சிகா மோத்வானி இணைந்து நடித்த ஆம்பள திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் பழகிக்கலாம் வாட்ஸனே மக நம்பரே பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
பழகிக்கலாம், what's your name and your number, girl? பழகிக்கலாம், what's your
இதே பாடல் காட்சி தான்.
name and your number? பழகிக்கலாம், what's your name and your number, girl?
பிரபு, தேவயானி இணைந்து நடித்த என்னுயிர் நீதானே திரைப்படத்தில் வரக்கூடிய பனிவிழும் நிலவு பாடல் இந்த நைன்த் மைல் ஷூட்டிங் பாயிண்டில் தான் படமாக்குனாங்க.
பனி விழும் இரவு என்னோடு பழகிய நிலவு என்
இதே பாடல் காட்சி தான்.
நெஞ்சில் சாய்ந்து கொள்ள வேண்டும்.
கேப்டன் விஜயகாந்த், கௌதமி இணைந்து நடித்த தர்மம் வெல்லும் திரைப்படத்தில் வரக்கூடிய தேவி தேவி பாடல் இந்த நைன்த் மைல் ஷூட்டிங் பாயிண்டில் தான் படமாக்குனாங்க.
தேவி தேவி நீ என் தேவி, தேகத்தில் நீ
இதே பாடல் காட்சி தான்.
தேவதையின் தேகமும் ஓடிடவா.
தேவி தேவி நான் உன் தேவி.
பார்த்திபன், ஐஸ்வர்யா நடித்த உள்ளே வெளியே திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் கள்ளத்தனமாக கன்னம் வைத்த காதலனி.
கள்ளத்தனமாக கன்னம் வைத்த காதலனே.
இதே பாடல் காட்சிதான்.
கள்ளத்தனமாக கன்னம் வைத்த காதலி.
பாக்கியராஜ் ஐஸ்வர்யா நடித்த ராசுக்குட்டி திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் ஹோலி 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 சுபலாலி லாலி லாலி.
ஹோலி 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 சுபலாலி லாலி
இதே ராசுக்குட்டி திரைப்பட பாடல்தான்.
லாலி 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 லாலி.
இதே ராசுக்குட்டி திரைப்பட பாடல்தான்.
ஹோலி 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 சுபலாலி லாலி.
சத்யராஜ் மீனா இணைந்து நடித்த மாமன் மகள் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் வடுகப்பட்டி வயசுக்குட்டி பாடல் இங்கே தான் படமாக்குனாங்க.
வடுகப்பட்டி வயசு குட்டி வம்பு செஞ்ச.
இதே பாடல் காட்சிதான்.
வடுகப்பட்டி வயசு குட்டி வம்பு செஞ்சா.
இதே பாடல் காட்சிதான்.
ஒரு கூடாரம் கட்டிக்கிச்சு கொஞ்சம் கிளி நெஞ்சு சூடாகி பத்திக்கிச்சு.
சத்யராஜ் ராதிகா நக்மா இணைந்து நடித்த வில்லாதி வில்லன் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் மடிசாறு கட்டிண்டு வந்தாளே மகராணி.
ஆறு கட்டிண்டு வந்தாளே மகராணி.
இதே பாடல் காட்சிதான்.
அழகான கன்னத்தில் அப்பிண்டா மருதாணி.
இதே பாடல் காட்சிதான்.
சாறு கட்டிண்டு வந்தாளே மகராணி, அழகான கன்ன.
இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் அர்ஜுன் மதுபாலா நடித்த இயக்குனர் சங்கரின் முதல் படமான ஜென்டில்மேன் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார்.
என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல்
இதே பாடல் காட்சிதான்.
கம்பி எல்லாமே கேட்டுப்பார், என் வீட்டு தென்னங்கீற்றை இப்போதே கேட்டு.
இதே பாடல் காட்சிதான்.
என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி.
விஜய் தமன்னா நடித்த சுறா திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் சிறகடிக்கும் நிலவு கரம் பிடித்ததென்னை பார்த்தவுடன் உன்னை தந்துவிட்டேன் என்னை பாடல் இந்த நைன்த்து மைல் ஷூட்டிங் பாயிண்டில் தான் படமாக்குனாங்க.
சிறகடிக்கும் நிலவு கரம் பிடித்ததென்னை.
பார்த்தவுடன் உன்னை
இதே பாடல் காட்சிதான்.
காவலுக்கு வேண்டும் காதல் எனும் சாமி
சிறகடிக்கும் நிலவு.
இதே பாடல் காட்சிதான்.
தந்து விட்டேன் என்னை.
இருவருக்கு மட்டும் வேண்டும்.
வணக்கம் நண்பர்களே, இன்னொரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இனிய நண்பன் சேவல்.